கடலில் உயிர் வாழும் மிகப்பெரிய பாலூட்டி இனம் நீலத்திமிங்கலம். இது சுமார் இருநூறு டன்கள், அதாவது முப்பத்தி மூணு யா யானைகளுடைய எடைக்கு சமம். இருநூறு டன் வரை உடல் எடை கொண்டிருக்கும் இதன் வெளித்தோற்றமே இவ்வளவு பெரியதாக காணப்படும் போது உடலுக்கு இரத்தத்தை கொண்டு செல்லும் இதனுடைய இதயம் எவ்வளவு பெரியதாக இருக்கும்? உங்களால் அதை கற்பனை செய்து கூட பார்க்க முடிகிறதா? சமீபத்தில் இணையதளத்தில் பகிரப்பட்ட நீலத்திமிங்கல இதயத்தின் புகைப்படம் பலரையும் ஆச்சரியத்திற்கு உள்ளாக்கியுள்ளது. இதை தொழில் தொழிலதிபர் ஹர்ஷ் கோயங்கா சமூக ஊடகத்தில் பகிர்ந்தார். அந்த புகைப்படம் தற்போது இணையதளத்தில் வைரல் வைரல் ஆகியுள்ளது. அதன்படி நீலத்திமிங்கலத்தின் இதயம் நூற்றி எண்பத்தோரு கிலோ எடையும் ஒன்று புள்ளி ரெண்டு மீட்டர் அகலமும் ஒன்று புள்ளி அஞ்சு மீட்டர் உயரமும் கொண்டது. இந்த நீலத்திமிங்கலம் இப்போது உயிருடன் இல்லை. அதன் எடையில் அதன் இதயம் கனடாவில் உள்ள ராயல் ஒன்டாரியோ அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கனடாவில் உள்ள ராக்கி துறைமுகத்தின் கடற்கரையில் இந்த நீலத்திமிங்கலத்தின் உடல் கரை ஒதுங்கியுள்ளது. உடல் முழுமையாக அழுகாததால் இதயத்தை பாதுகாக்க கடல்சார் நிபுணர்கள் முடிவெடுத்தனர். அதன்படி உடலில் இருந்து இதயத்தை தனியாக பிரித்து எடுப்பதற்காகவே நான்கு தொழிலாளர்கள் பணியமர்த்தப்பட்டனர். திமிங்கலத்தின் உடலில் இரத்தம் இல்லாத காரணத்தால் இதயம் சுருங்கி வருவதை தடுப்பதற்காக ஆராய்ச்சியாளர்கள் குழாய்களை பயன்படுத்தினர். இதயம் பிரித்தெடுக்கப்பட்ட பிறகு ஃபார்மால்டிஹைடு இதயத்தில் செலுத்தி தசைகளை கடினப்படுத்தினர். அதன் பிறகு இதில் உள்ள நீர் மூலக்கூறுகளை பிரிப்பதற்காக திமிங்கலத்தின் இதயம் விமானத்தின் மூலம் ஜெர்மனிக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதை வல்லுநர்கள் அசிட்டோனில் ஊற வைத்து அது ஒரு வருடம் உறைந்து பிளாஸ்டிக் மயமாக்கப்பட்ட பின்னர் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மக்களின் பார்வைக்கு வைக்கப்பட்டது. ஆய்வு அறிக்கையின்படி ஒரு உயிருள்ள திமிங்கலத்தின் இதயம் ஒரு நிமிடத்தில் இரண்டு முதல் பத்து முறை மட்டுமே துடிக்கிறது. அதே நேரத்தில் கடலின் மேற்பரப்பில் இருக்கும்போது ஒரு நிமிடத்தில் இருபத்தைந்து முதல் முப்பத்தி ஏழு முறை துடிக்கிறது.